ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்ச்சியில் இன்று நாம் நான் ஆக்ஞாகாரி ஆத்மா என்பதை பற்றி பார்ப்போமா? பாபா சொல்கிறாங்க, சர்வ சம்பந்தமும் நீங்கள் என்கிட்ட வச்சிருக்கணும் அப்படின்னா அந்த சம்பந்தங்களில் நீங்கள் எந்த குணத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதையும் கூறியிருக்கின்றார். உதாரணமாக நம்ம தந்தையினுடைய சம்பந்தத்தில் ஃபர்மான் வருதார், அவருடைய சொற்படி நடக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவருடைய ஃபர்மான் என்னவோ அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணவர்களாக இருக்கும்பொழுது தான் நாம் அவருடைய தந்தையினுடைய சம்பந்தத்தை கடைபிடிக்கின்றோம் என்று பொருளாகின்றது. இரண்டாவது சத் சிக்ஷக், சத்தியமான ஒரு டீச்சராக இருக்கின்றார் அப்படின்னா நம்ம ஈமான்தாராக இருக்க வேண்டும். மூன்றாவதாக சத்துகுருனுடைய சம்பந்தத்தில் தான் பாபா ஆக்ஞாகாரி என்று கூறுகின்றார். ஆக்ஞையை நாம் கட்டளையின்படி நடக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான். நான்காவதாக முக்கியமான சம்பந்தத்தில் பாபா சாஜன் என்ற சம்பந்தத்தில் வஃபாதார் ஆக நாம் ஹானஸ்டாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஆக பாபாவிடம் நாம் சர்வ சம்பந்தங்களை கொள்வதோடு அந்த சர்வ சம்பந்தங்களை கடைபிடிப்பதற்காக எப்படிப்பட்ட விசேஷமான ஒரு குணத்தை தாரணை செய்ய வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். ஆக சத்துகுருனுடைய சம்பந்தத்தில் தான் ஆக்ஞாக்காரி என்று கூறுகின்றார். அப்போ பாபாவுடைய ஆக்ஞை என்ன? பாபா சொல்றார், ரெண்டே ரெண்டு தான்றார். ஒன்று, முதல் என்னுடைய கட்டளை என்ன என்றால் பவித்திர பனோ, தூய்மையாக ஆகுங்கள். உங்களுடைய எண்ணம், சொல், செயல், சம்பந்தம், தொடர்பு, உங்களுடைய திருஷ்டி, விருத்தி, சுமிருத்தி, கிருத்தி எல்லாத்துலேயுமே நீங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த தூய்மை என்ற கோட்டை நீங்கள் ஒருபொழுதும் தாண்டக்கூடாது. ஏன்னா பிராமண ஜென்மத்தினுடைய ஆதாரமே தூய்மையாக இருக்கின்றது. இது முதல் ஆகி என்று கூறுகின்றார். இரண்டாவது ஆகி என்ன என்றால் நீங்கள் சகஜ யோகியாக இருங்கள், அதாவது நினைவு சொரூபமாக இருங்கள் என்று கூறுகின்றார். ஆக யோகா அதனுடைய சப்ஜெக்டில் நீங்கள் நினைவு சொரூபமாக ஆக வேண்டும் என்று கூறுகின்றார். அடுத்து பாபா கூறுகின்றார், அந்த ரெண்டாவது ஆகையிலேயே நீங்கள் ரகம் தில், கருணை இதயம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். ஏன்னா அந்த நான்காவது முக்கியமான சப்ஜெக்டான சேவாதாரியாக நாம் இருக்கணும்னா அந்த ரகம் தில்லாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அந்த ரெண்டாவது ஆகியிலேயே இன்னொரு விஷயம் முக்கியமாக பாபா சொல்கிறாரு, நீங்கள் தில் தக்து நஷீனாக இருக்க வேண்டும். பாபானுடைய இதய சிம்மாசனத்தை வென்றவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். எப்படி ஒரு ராஜா தன்னுடைய சீட்டில் இருந்து கீழே இறங்க மாட்டாரோ அதே மாதிரி பாபாவுடைய இதயமென்னும் சிம்மாசனத்தில் நீங்கள் எப்பொழுதும் வீற்றிருந்தால் தான் அவருக்கு சமமாக காரியத்தையே உங்களால் செய்ய முடியும். நீங்கள் எப்போதுமே ஒரு பாதுகாப்பு உணர்வு, ஒரு செக்யூரிட்டி ஃபீலிங் என்பதையும் உங்களால் அனுபவம் செய்ய முடியும் என்று கூறுகின்றார். ஆக நான் ஆக்ஞாகாரி ஆத்மா என்றால் தந்தையினுடைய ஆக்ஞா என்ன, டீச்சருடைய ஆக்ஞா என்ன, சத்துக்குருனுடைய ஆக்ஞா என்ன, சாத்தினுடைய ஆக்ஞா என்ன, அந்த ஆக்ஞைகளை நம்ம கடைபிடிப்பவர்களாக இருக்கும்பொழுதுதான் நம்மை நான் ஆக்ஞாக்காரி என்று ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா நம்மளுடைய சங்கல்பமாகட்டும், நம்மளுடைய சமயமாகட்டும், நம்மளுடைய சப்தமாகட்டும், அல்லது நம்மளுடைய செயலாகட்டும், இந்த நாளை நாம் ஒரு பொழுதும் வேஸ்ட்டு பண்ணவே முடியாது. ஏன்னா வேஸ்ட்டு பண்ணுறதுக்கான பர்மிஷனை பாபா கொடுக்கவே இல்லை. ஏன்னா நம்ம பயன்படுத்தி பலனை பெறுபவர்கள் இந்த சங்கம யுகத்தில். அப்படி இருக்கும்போது எப்படி நாம் நம்மளுடைய சங்கல்பத்தையோ அல்லது நேரத்தையோ நம்மளால் வேஸ்ட் பண்ண முடியும்? நிச்சயமாக முடியாது இல்லையா? ஏன்னா சேமிப்பு கணக்கை அதிகரித்து கொள்ளக்கூடிய காலம் இது. இப்போ மட்டும் இல்லை, 21 ஜென்மங்களுக்கான பிராப்தியை நாம் சேமிக்கின்றோம் என்றால், பிராலப்தை நாம் அடைய வேண்டும் என்றால், இப்போ அதற்கான புருஷார்த்தத்தை செய்யும்போது நாம் எப்படி வேஸ்ட் என்பதை செய்ய முடியும்? அதனால தான் பாபா சொல்கிறார், நான் ஆக்ஞாக்காரி ஆத்மா என்றாலே உங்களுக்கு அந்த போதையும் இருக்கணும், ஷான் பெருமையும் உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா மாயையினுடைய கோட்டை நாம் கடந்து உள்ளே போய்விடக்கூடாது. அப்போ தான் நாம் பிரச்சனைகளுக்கு ஆளாகின்றோம். எப்போ பாபாவினுடைய மரியாதைகள் என்ற கோட்டுக்குள்ளே இருக்கிறோமோ அது வரைக்கும் நம்ம மாயையிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளுகின்றோம். உதாரணத்துக்கு சீதையினுடைய கதையை நம்ம கேட்டிருக்கோம். எப்போ அந்த லக்ஷ்மணனுடைய கோட்டை தாண்டுறாங்களோ அதுக்கப்புறம் தான் ராவனுடைய வசமாகிட்டு துக்கத்தை அனுபவிக்கின்றார்கள். ஆக நாம கூட நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் இதில் ஏதாவது ஒன்றில் மரியாதை என்ற கோட்டை தாண்டும் போது தான் நம்ம துக்க என்ற பிராப்தியை அனுபவம் செய்கின்றோம். அதனால் சங்கம யுகத்தில் நாம் சர்வ சிரேஷ்டமான பிராப்திகளை எப்பொழுதும் அடைய வேண்டும் என்றால் நான் ஆக்ஞாக்காரி ஆத்மா என்ற ஸ்மிருதியில் சொரூபத்தில் நிலைத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. நல்லது. ஓம் சாந்தி.